வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும். இந்தியாவின் மூன்று முக்கிய F M C G நிறுவனங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். Varun Beverages, Emami, அப்புறம் Britannia இண்டஸ்ட்ரீஸ். இதுல சில சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு.
ஆமா, கண்டிப்பா. இவங்க வந்து நம்ம ஊர் பெட்டிக்கடைகள் மாதிரி ட்ரெடிஷ்னல் ட்ரேட்ல இருந்து பெரிய சூப்பர் மார்க்கெட்கள் மாதிரி மாடர்ன் ட்ரேட், அப்புறம் இப்போ ரொம்ப வேகமா வளர்ற டிஜிட்டல் ட்ரேடை எப்படி கையாளுகிறார்கள்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்றாங்க, வளர்ச்சிக்கு என்ன பிளான் வச்சிருக்காங்கன்னு ஒரு பதினாறு முக்கிய காரணிகளை வச்சு ஒப்பிட்டு பார்ப்போம்.
ரொம்ப நல்லது. முதல்ல இந்த ட்ரேட் சேனல்ஸ் பத்தி ஆரம்பிக்கலாமா? Varun Beverages பத்தி பேசினா அவங்க உலக அளவுல ட்ரெடிஷ்னல் ட்ரேட்ல, அதாவது இந்த பொதுவான கடைகள்ல ரொம்ப வலுவா இருக்காங்க இல்லையா?
ஆமா, அதுதான் அவங்களோட பெரிய பலம் உலகளாவிய அளவுல. ஆனா எமாமிய பாத்தீங்கன்னா அவங்க ட்ரெடிஷ்னல், மாடர்ன் ரெண்டையுமே பயன்படுத்துறாங்க. ஆனாலும் அவங்க இப்ப வந்து டிஜிட்டல் சேனல்ஸ் தான் வளர்ச்சிக்கு முக்கியம்னு அது பக்கம் நகர்ந்துட்டு இருக்காங்க.
ஓ, அப்படியா? Britannia எப்படி இதுல?
Britannia கதை கொஞ்சம் வேற மாதிரி. அவங்க ட்ரெடிஷ்னல், மாடர்ன் ரெண்டையும் நல்லா பேலன்ஸ் பண்றாங்க. ஆனா டிஜிட்டல் வர்த்தகத்துல குறிப்பா குவிக் காமர்ஸ், அதாவது கியூகாம் சொல்றாங்களே, அதுல ரொம்ப தீவிரமா கவனம் செலுத்துறாங்க.
கியூகாம்னா இந்த ஃபோன்ல ஆர்டர் பண்ணா உடனே டெலிவரி பண்றது தானே?
அதேதான். அவங்களோட மொத்த இ காமர்ஸ் விற்பனையில கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதம் இதுல இருந்து தான் வருதுன்னு சொல்றாங்க. இது பெரிய விஷயம்.
அப்போ Varun Beverages இதுல எப்படி இருக்காங்க? குயிக் காமர்ஸ் அவங்களுக்கு முக்கியம் இல்லையா?
இப்போதைக்கு அவங்களுக்கு அது ஒரு பெரிய ஃபோக்கஸ் சேனலா தெரியல. அவங்களோட முக்கிய கவனம் குளிர்பானங்கள், அதோட விநியோகம். ஆனா பிரிட்டானியாக்கு இது ரொம்ப முக்கியம். புதுசா ஏதாவது ப்ராடக்ட் கொண்டு வரணும்னா இல்ல விற்பனை எண்ணிக்கையை அதிகரிக்கணும்னாலும் கியூக்கமா ஒரு கருவியா பயன்படுத்துறாங்க. Emami கூட டிஜிட்டல்ல வளர்ந்தாலும் Britannia அளவுக்கு கியூக்கம்ல தீவிரம் காட்டல.
சரி, அடுத்தது உள்ளூர் போட்டி. லோக்கல் பிளேயர்ஸோட ஆதிக்கத்தை எப்படி சமாளிக்கிறாங்க? வருண் வெளிநாடுகள்ல, உதாரணத்துக்கு டிஆர்சில இந்த சவாலை சந்திக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, அங்க லோக்கல் பிராண்டுகளோட போட்டி இருக்கு. எமாமியும் பங்களாதேஷ் மாதிரி சில சந்தைகள்ல இதே சவாலை எதிர்கொள்றாங்க. அங்கேயும் உள்ளூர் போட்டியாளர்கள் இருக்காங்க. Britannia விஷயத்துல பாத்தீங்கன்னா, கிழக்கு இந்தியால அவங்க விநியோக முறைய மாத்தி அமைச்சப்போ கொஞ்ச காலத்துக்கு அவங்களோட மார்க்கெட் ஷேர் குறைஞ்சது. இதுவே உள்ளூர் போட்டியாளர்கள் எவ்வளவு பலமா இருக்காங்கன்னு காட்டுது.
சரி, அடுத்ததா ஜியாகிராபிக் ரிஸ்க் பேலன்சிங். அதாவது ஒரே இடத்துல மட்டும் இல்லாம பல நாடுகள்லயும் பகுதிகள்லயும் வியாபாரம் செஞ்சு ரிஸ்கை குறைக்கிறது. வருண் இதுக்காக வெளிநாடுகள்ல ஆப்பிரிக்கா, மொராக்கோ, ஸ்ரீலங்கா மாதிரி இடங்கள்ல கவனம் செலுத்துறாங்க.
ஆமா, அவங்களோட வளர்ச்சிக்கு சர்வதேச சந்தைகள் முக்கியம். இமாமிக்கும் ஓரளவுக்கு சர்வதேச இருப்பு இருக்கு, புது புது நாடுகளுக்கு போயிட்டு இருக்காங்க. ஆனா Britannia முக்கியமா இந்தியாவை தான் மையமா வச்சிருக்காங்க. அவங்க உள்நாட்டுக்குள்ளேயே ரிஸ்க குறைக்கிறாங்க. எப்படின்னா, ஹிந்தி பேசுற மாநிலங்கள், அதாவது நார்த், ஈஸ்ட், சென்ட்ரல் இந்தியா பகுதிகள்ல அதிகமா கவனம் செலுத்தி அங்க விரிவாக்கம் பண்றாங்க.
இது வருணோட இன்டர்நேஷனல் ஸ்ட்ராட்டஜில இருந்து கொஞ்சம் வித்தியாசமான அணுகுமுறை.
ஓகே, இப்போ போர்ட்ஃபோலியோ டெவலப்மெண்ட் மூலமா ரிஸ்க் எப்படி குறைக்கிறாங்கன்னு பாப்போம். வருண் வெறும் கூல் ட்ரிங்க்ஸ் மட்டும் இல்லாம இப்போ ஸ்நாக்ஸ் பக்கமும் போயிருக்காங்க. அதுவும் அவங்க பானங்கள்லயே குறைந்த சர்க்கரை, சர்க்கரை இல்லாத பானங்கள் இப்போ ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் வரும்னு சொல்றாங்க.
ஆமா, அது ஒரு முக்கியமான மாற்றம். Emami பாத்தீங்கன்னா அவங்க போர்ட்ஃபோலியோல மேல் க்ரூமிங், அதாவது ஆண்களுக்கான அழகு சாதன பொருட்கள், அப்புறம் ஆயுர்வேத பொருட்கள்னு பல பிரிவுகள் இருக்கு. இது மூலமா அவங்க ரிஸ்க பரப்புறாங்க. Britannia கிட்ட இன்னும் பெரிய லிஸ்ட் இருக்கு. பேக்கரி, பிஸ்கெட்ஸ், அப்புறம் பால் பொருட்கள், ஸ்நாக்ஸ்னு பல வகை. இது மட்டுமல்லாம அவங்களோட பிரைஸ் பேக் ஸ்ட்ராட்டஜி இருக்கு இல்லையா?
ஆமா, அந்த அஞ்சு ரூபா பத்து ரூபா பாக்கெட்ஸ்.
ஆ, அது அவங்க வியாபாரத்துல அறுபது சதவிகிதம் வருது. இது மூலமா பல தரப்பட்ட வாடிக்கையாளர்களை அவங்க அடையறாங்க. இதுவும் ஒரு வகை ரிஸ்க் குறைப்பு தான்.
சரி, இப்போ கொஞ்சம் கஷ்டமான விஷயத்துக்கு வருவோம். பொருளாதாரம் கொஞ்சம் சரியில்லாதப்போ, ஸ்லோ டவுன், இன்ஃப்ளேஷன் மாதிரி நேரங்கள்ல ஹெட் வின்ஸ் இவங்க என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்க?
வருண் வந்து செலவுகளை கட்டுப்படுத்துறது, காஸ்ட் கண்ட்ரோல், அப்புறம் செயற்பாடுகளை நெகிழ்வா வச்சுக்கிறது மூலமா சமாளிக்கிறாங்க.
Emami என்ன பண்றாங்க?
Emami புது பொருட்கள் கண்டுபிடிக்கிறதுல இனோவேஷன், அப்புறம் இந்த மாதிரி சேனல் மாற்றங்கள்ல, அதாவது டிஜிட்டல் பக்கம் போறதுல கவனம் செலுத்துறாங்க. Britannia விலைய சரி செய்யறாங்க, அதாவது ஏத்துறாங்க.
அடுத்தது ஒரு முக்கியமான காரணி, வானிலை. இது விற்பனையை பாதிக்குமா? குறிப்பா வருண் மாதிரி குளிர்பான கம்பெனிக்கு இது பெரிய விஷயமாச்சே.
நிச்சயமா பாதிக்கும். வருண் அதை வெளிப்படையாவே ஒத்துக்கிறாங்க. பருவமழை சரியில்லாம போனா இல்ல வெயில் காலம் சரியா இல்லைன்னா அவங்க வருமானம் பாதிக்கும். எமாமிக்கும் இதே நிலைமைதான். அவங்களோட கோடைக்கால தயாரிப்புகள், உதாரணமா நவரத்னா ஆயில் மாதிரி, அதோட விற்பனை வானிலைய பொறுத்து மாறும்.
Britannia அவங்களுக்கும் தாக்கம் இருக்குமா?
பிரிட்டானியாவும் வானிலை தாக்கத்தை பத்தி பேசுறாங்க. ஆனா அவங்க கொஞ்சம் வித்தியாசமா எத்தனை பேர் பொருள் வாங்குறாங்க, டிரான்சாக்ஷன் நம்பர்ஸ் அப்படிங்கறதுல கவனம் செலுத்துறாங்க. ஒருவேளை பெரிய பேக்ஸ் வாங்கலைன்னாலும் சின்ன பேக்ஸ் வாங்குவாங்களான்னு பாக்குறாங்க.
ம், இது நல்ல பாயிண்ட். சரி, சப்ளை செயின் மற்றும் லாஜிஸ்டிக்ஸ், அதாவது பொருட்களை தயாரிச்சு கடைகளுக்கு கொண்டு சேர்க்கிற வரைக்கும் உள்ள விஷயங்கள்ல என்ன செய்றாங்க? வருண் பத்தி சொன்னீங்க, விநியோகஸ்தர்களை ஒருங்கிணைக்கிறாங்க, சந்தைக்கு பக்கத்திலேயே ஆலைகள் கட்டுறாங்கன்னு.
ஆமா, அது மூலியமா டிரான்ஸ்போர்ட் செலவை குறைக்கிறாங்க. இது ஒரு நல்ல உத்தி. Britannia என்ன பண்றாங்கன்னா அவங்க விநியோக கட்டமைப்ப, டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்ட்ரக்சரை மறுசீரமைக்கிறாங்க, குறிப்பா கிழக்கு இந்தியால. இது மூலியமா கடைகளுக்கு பொருட்களை இன்னும் திறமையா கொண்டு சேர்க்க முடியும்.
சந்தைக்கு பக்கத்துல பிளான்ட் இருக்கிறது முக்கியம்னு சொல்றீங்க. இதுக்காக என்ன பண்றாங்க?
வருண் முக்கிய சந்தைகளுக்கு பக்கத்துல பெரிய ஆலைகளை அமைக்கிறாங்க. பிரிட்டானியாவும் யூபி, தமிழ்நாடு மாதிரி முக்கிய மாநிலங்கள்ல அவங்களோட உற்பத்தி திறனை அதிகரிக்கிறாங்க. சோ ரெண்டு பேருமே இதுல கவனம் செலுத்துறாங்க.
கேபெக்ஸ் எக்ஸ்பான்ஷன் அண்ட் எம்என்ஏ பத்தி கொஞ்சம் பேசுவோமா? அதாவது முதலீடு, விரிவாக்கம், நிறுவனங்களை வாங்குறது. பொருளாதாரம் கொஞ்சம் மெதுவா இருக்கிற நேரத்துல இதெல்லாம் எப்படி இருக்கு?
வருண் தொடர்ந்து சர்வதேச வளர்ச்சி மற்றும் எம்என்ஏ, அதாவது மற்ற நிறுவனங்களை வாங்குறதுல கவனம் செலுத்துறாங்க.
Britannia, அவங்க கேபெக்ஸ் குறைச்சதா சொன்னீங்களே?
ஆமா, Britannia இப்போதைக்கு கேபெக்ஸ கொஞ்சம் குறைச்சு நூறு கோடி ரூபாய் கவனமா இருக்காங்க. Emami வந்து அவங்களோட பிராண்டுகளை மறுபடியும் புதுசா அறிமுகம் செய்யறதுல முதலீடு செய்யறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி.
ஓகே. மேனேஜ்மெண்ட் என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க? எதிர்காலத்தை பத்தி அவங்க பார்வை என்ன?
வருண் சொல்றது அவங்களோட லாப வரம்புகள் இபிடிஏ மார்ஜின்ஸ் நிலையா இருக்கும், சுமார் இருபத்தி ஒரு சதவீதம் இருக்கும்னு, சர்வதேச வளர்ச்சி நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. Emami வந்து ஒரு மீட்சி இருக்கும்னு நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. குறிப்பா க்ரூமிங் கேட்டகரியும் டிஜிட்டல் சேனல்ஸும் முக்கியம்னு சொல்றாங்க.
Britannia என்ன சொல்றாங்க?
Britannia கொஞ்சம் நிதானமான வளர்ச்சியை எதிர்பார்க்கறாங்க. கேபெக்ஸ் கட்டுப்பாடு தொடரும்னு சொல்றாங்க. கொஞ்சம் எச்சரிக்கையான பார்வை உங்ககிட்ட இருக்கு.
சரி, இப்போ ஒவ்வொரு ப்ராடக்ட் கேட்டகரியும் எவ்வளோ பங்களிக்குதுன்னு பார்ப்போம். வெர்டிகல் கான்ட்ரிபியூஷன்ஸ். வருண்க்கு கார்பனேட்டட் சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் தான் முக்கியம், கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதம்.
ஆமா, ஆனா அவங்க சொன்ன அந்த குறைந்த சர்க்கரை இல்லாத பானங்கள் ஹெச் ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ள ஐம்பத்தஞ்சு சதவீதம் வால்யூமை தொடும்னு சொல்றது ஒரு பெரிய இலக்கு, பெரிய மாற்றமும் கூட.
இமாமிக்கு?
இமாமிக்கு பர்சனல் கேர், ஹெல்த் கேர் தான் முக்கியம். நவ்ரத்னா, போரோ பிளஸ் மாதிரி பிராண்டுகள். பிரிட்டானியாவுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பிரைஸ்ட் பேக் பொருட்கள், அதாவது அஞ்சு ரூபா பத்து ரூபா பேக்ஸ், அதுவே அறுபது சதவீதம் வியாபாரம். ஆனா குவிக் காமர்ஸ் மூலமா அவங்க விற்கிற பிரீமியம் பொருட்கள் லாபத்தை அதிகரிக்க உதவுதுன்னு சொல்றாங்க.
கன்சம்ஷன் பேட்டர்ன், அதாவது மக்கள் எப்படி பொருட்களை வாங்குறாங்க, அதுல வானிலையோட தாக்கம் எப்படி இருக்கு?
வருண் பருவகால தாக்கத்தை உணர்றாங்க. அதே சமயம் மக்கள் கொஞ்சம் ஆரோக்கியமான பானங்கள் பக்கம் போறதையும் கவனிக்கிறாங்க.
இமாமிக்கும் கோடைக்காலம் முக்கியம் இல்லையா?
ஆமா, அவங்க குளிர்ச்சி தரும் பொருள்களுக்கு கோடைக்காலம் ரொம்ப முக்கியம். Britannia மக்கள் விலைவாசி உயர்வுக்கு எப்படி பிரதிகரிக்கிறாங்க, பிரைஸ் சென்சிட்டிவிட்டி, பணவீக்கத்தோட தாக்கம் எப்படி இருக்குன்னு பாக்குறாங்க.
பிரைஸ் பேக் பிசினஸ் ஸ்ட்ராட்டஜி பத்தி இன்னும் கொஞ்சம் சொல்லுங்களேன். இது பிரிட்டானியாக்கு ரொம்ப முக்கியம்னு சொன்னீங்க.
ஆமா, அவங்களுக்கு இது மையமான உத்தி. அறுபது பர்சன்ட் வால்யூம் இதுல இருந்து தான் வருது. ஆனா இதுலயும் சவால் இருக்கு. உதாரணமா அவங்க கேக் விலையை ஏத்துனப்போ அது கொஞ்சம் விற்பனையா பாதிச்சது.
சரி, இப்போ பணவீக்க காலத்துல வால்யூம் குரோத்துக்கும் ரெவென்யூ குரோத்துக்கும் உள்ள வித்தியாசம், டெல்டா, அதாவது விற்கிற பொருள்களோட எண்ணிக்கைக்கும் வர்ற வருமானத்துக்கும் உள்ள இடைவெளி, இது எதை காட்டுது?
எமாமிக்கு வால்யூம் வளர்ச்சி குறைவாதான் இருக்கு. ஆனா வருவாய் வளர்ச்சி ஆறு சதவீதம் இருக்கு. இது ஒருவேளை விலை ஏத்தம் காரணமா இருக்கலாம். பிரிட்டானியாவுக்கு வால்யூம் வளர்ச்சி தோராயமா ரெண்டு சதவீதம் குறைவுதான். ஆனா டிரான்சாக்ஷன் வளர்ச்சி, அதாவது எத்தனை தடவை பொருள் வாங்கப்பட்டிருக்குங்கிறது பன்னெண்டு சதவீதம் அதிகமா இருக்கு. இது மக்கள் விலையேறினதுனால சின்ன பேக்ஸ் அதிகமா வாங்குறாங்களா இல்ல பிரீமியம் பொருட்கள் அதிகமா விக்குதான்னு பார்க்கணும். ஆனா விலையேத்தம் நடந்திருக்குன்னு இது காட்டுது.
ஆமா, இந்த மூன்று நிறுவனங்களையும் பார்க்கும்போது F M C G துறையில ரொம்பவே தனித்துவமான அணுகுமுறைகளை கையாளுறாங்கன்னு தெரியுது. சந்தை மாற்றங்கள், நுகர்வோர் விருப்பங்கள், பொருளாதார அழுத்தங்கள்னு எல்லாத்துக்கும் ஏத்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியில தங்களை மாத்திக்கிறாங்க.
ஆமா, Britannia வோட கியூகாம கவனம், வருணோட சர்வதேச விரிவாக்கம், இமாமியோட போர்ட்ஃபோலியோ புதுப்பிப்பு, இது எல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமான வேறுபாடுகள். தொடர்ந்து மாறிட்டே இருக்கிற இந்த சந்தையில ஒரே ஒரு சரியான வழி கிடையாது. ஒவ்வொரு நிறுவனமும் தனக்கான பாதையை தேடி போயிட்டு இருக்கு.
இது நீங்க கேட்போர் யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த வெவ்வேறு உத்திகள் நீண்ட காலத்துல எப்படிப்பட்ட விளைவுகளை ஏற்படுத்தும், யாருக்கு சாதகமா அமையும்? மீண்டும் மற்றுமொரு சுவாரஸ்யமான உரையாடல்ல சந்திப்போம்.